இல்லைன்னா இனிமேல் அம்மா வந்து என் கூட தான் இருப்பாங்க. இனி அம்மா வருவாங்களே, வ அவங்களுக்கு பார்த்து திரிக்கணுமேன்ற அந்த கவலை இல்லை. இனிமேல் என்ன பிரச்சனைனாலும் எங்களோட அம்மா வந்து என்ன என்னைய வந்து பக்கத்துல இருந்து பார்த்துப்பாங்க. அதனாடி வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இனிமேல் அம்மா எனக்கு பக்கத்தில் இருக்க போகிறாங்க. இந்த உதவி செஞ்சவங்களுக்கு வந்து என்னுடைய நன்றி.
நீங்கள் நான் இந்த ஓஏஎல் எழுதணும், இந்த ஓஎல் எழுதணும், நான் பள்ளிக்கு உன்னையாலே ஏழு அம்மா செலவழிக்கிறதுக்கு நான் நின்று காமண்டு போகிறேன்னு சொன்னாவு.
ம் ஆ காமண்டுக்கா?
ஓ போகிறேன்னு சொன்னாவு.
ஆ
நான் சொன்னேன், நான் பிச்சை எடுத்து நான் படிக்க வைக்கிறேம்மா.
ம் அப்படி சொன்னேன் காமண்டுக்கு போவேன்.
ஓ
அப்போ அந்த பிள்ளையெல்லாம் இப்போ நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், பிச்சை எடுக்குது அந்த பிள்ளை, கிளாஸுக்கெல்லாம் போகிறல, ஒன்லி ஸ்கூலுக்கு மட்டும் தான் போகிறேன். அப்போ அப்படியான பகுதிகளெல்லாம் அப்படி படிப்பு வறுமையில் அப்படி படிப்பெல்லாம் கைவிட்ட மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. சிறு வயதில் திருமணம் செய்து என்ன ஒரு கஷ்ட நிலையால திரும்ப சிறு வயதுல திருமணம் செய்து அதுக்கு பிறகு கணவனால ஏமாற்றப்பட்டது ஒரு பிள்ளையோட திரிவாங்க. அப்ப நாங்க வாகனம் இருக்கு,
ஒரு குழந்தை ஒரு குழந்தை பிறந்தோடனே விட்டு போட்டு போய்த்திருவாங்க.
ஓ அப்படி நடக்குது.
மறு அவங்க கஷ்டப்பட்டு திரியிறான்.
ம் வாகனேரியில நாங்க இப்ப ரோட்டில் போகும்போது சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் ஆஹ் குழந்தை இப்ப இடுப்புல தூக்கி திரிறாங்க.
ஓ தூக்கி திரிவாங்க.
காரணம் அதுதான், ஆஹ் ஏமாத்திட்டு போறாங்க. ஒரு குழந்தைய ஒரு ஒரு குழந்தையோ இல்லை ரெண்டு குழந்தையோ கொடுத்து போட்டு இப்ப கணவர்மார் வேறாக்களை பார்த்து போறாங்க.
ம்
அதுக்கான முக்கிய காரணம் அப்படித்தானே. இப்ப கேட்க பார்க்க யாரும் இல்லை, இந்த அறிவுன்றது இல்லை, படிப்பறிவு இருந்தால் தானே அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும். அதனால நிறைய பேர் ஏமாறுறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு வழி தானே. இப்ப படிச்சு இப்ப கலெக்டர் டாக்டர் ஆகணுமெண்டு இல்லை தானே. சமுதாயத்துல ஒரு நல்லது கெட்டது அறியறதுக்கு தெரியறதுக்கு தெரிஞ்சு கொள்றதுக்காக அந்த அறிவுன்றது வேணும். அதை நான் நினை அதை விரும்புறேன். அதனாலதான் இப்ப நாங்களும் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். அதன் மூலமா புலம்பெயர்ந்த நம் Tamil உறவுகள் மூலமா படிப்புக்கான உதவிகள் கிடைச்சு கொண்டிருக்கு. அதுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்றேன்.
ஹலோ அண்ணா,
இல்லைங்களா, நோமல் கோலம் வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ சொல்லுமா, நல்லா படிக்கிறீங்களா?
நான் நல்லா படிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம், நான் ஃபைன்மா, நல்லா இருக்கேன். நல்லா படிங்க, எல்லாமே சரியாயிடும். என்ன சப்ஜெக்ட் படிக்கிறீங்க?
நான் ஆர்ட்ஸில் வந்து தமிழும் பொலிட்டிக்கலும் வரலாறும் எடுக்கேன்.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில Batticaloa மாவட்டத்தில் நிற்கிறேன். இப்போ ஏன் வந்திருக்கிறேன்னா ஒரு உதவியை கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேன். ஒரு ஒரு மாத காலங்கள் இருக்கும் ஒரு பாடசாலை செல்ற மாணவரை வீடியோ போட்டு அதுல என்ன விஷயம் இருந்தேன்டா, இருக்கிறதுக்கு ஒழுங்கான வீடு இல்லை, அவங்களோட அம்மா அப்பா இல்லாம அம்மா தான் ஒரு வேலைக்கு தூரத்துக்கு வேலைக்கு போய் அந்த ஒரு மகளை பார்க்குறாங்க. மற்ற மற்ற மகள்கள் கல்யாணம் கட்டிட்டு வேறையா போயிட்டாங்க. அப்ப ஒரே ஒரு மகள், ஏழு படிக்கிற ஒரு மகள் தான் இருந்தாங்க. அப்ப ரொம்பவே கஷ்டம். அப்ப சொன்னாங்க, வீடியோல சொன்னாங்க, அந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, இப்ப தமிழ்ல பார்த்துருப்பீங்க ஆறு ரெண்டு. ஓகே, இப்ப அவங்களுக்கு உதவி கிடைச்சிருக்கு. எதுக்காக உதவி கிடைச்சிருக்குன்னா ஒரு கடை கடை கட்டுறதுக்காக உதவி கிடைச்சிருக்கு. ஓ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னடா இப்படித்தானே இப்ப இப்ப என்னோட வீடியோஸ்ல இப்ப நான் தெரியப்படுத்துறேன். இப்ப நிறைய பேருக்கு உதவி எடுத்து கொடுத்துருக்கிறேன் என்னோட சேனல் மூலமா. அப்படி ஒருவங்களோட வீட்டை போயிட்டு அவங்களோட சூழலை பார்த்து அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் அவங்களோட நிலையெல்லாம் தெரியப்படுத்துவேன். அதன் மூலமா உதவி கிடைக்குது. ஆஹ் அந்த வீடியோ எடுக்கும்போது அவங்களுக்கு என்ன உடனடியா உதவி தேவைப்படுதோ அதை அதை அந்த இடத்துல நான் செய்யறேன். அப்ப நேற்று அப்படித்தான், நேற்று ஒரு இடத்த போய் ஆஹ் வீடியோ எடுத்தேன் நான். அப்ப சாப்பாடு ஆசைப்பட்டது வாங்கி சாப்பிட்றதுக்கு கூட வசதி இல்லாம இருந்தாங்க. அப்ப உடனே முப்பதாயிரம் கொடுத்தேன் நான். அது உடனடியா அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, உடனடியா இப்ப அவசியம் என்ன தேவைப்படுதோ அந்த உதவியை செய்யறேன். அதுக்கு பிறகு நான் அவங்களோட நிலையை வீடியோ மூலமா நான் தெரியப்படுத்துவேன். ஆஹ் அதன் மூலமா உதவி கிடைச்சா அது அவங்களுக்கு போய் சேரும். அந்த வகையில தான் இப்ப இந்த பிள்ளைக்கும் ஆஹ் அந்த வீடு எடுக்கும் போது ஒரு சைக்கிள் ஒன்று தேவைப்பட்டது. சைக்கிளும் சில பாஸ் பேப்பரும் வாங்கணும்னு சொன்னாங்க. அப்ப அது உடனடியான ஒரு தேவை தானே. அப்ப ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து சைக்கிளும் வாங்கி கொடுத்தேன். அந்த அந்த வீடியோவிலேயே உடனடி அதிரடி முடிவெடுத்து சைக்கிளும் வாங்கி கொடுத்து அந்த மிச்ச காசை கொப்பி வாங்கி கொப்பி வாங்கி எடுங்கன்னு கொடுத்தேன் நான். ஓகே, இதான் என்னோட வீடியோஸ்ல வழக்கம். ஆஹ் விளங்குது தானே. இப்போ தெரியப்படுத்துறேன், அதன் மூலமா அவங்களுக்கு உதவி கிடைச்சா சந்தோஷம். ஓகே, இப்போ இந்த பிள்ளைக்கும் இப்போ உரிய உதவி கிடைச்சி ஆஹ் ரெண்டு மூணு நாள் ஆயிட்டு. ஆனா என்ன, இப்போ நம்ம ப படிப்பு முக்கியம்னு சொல்றோம். அப்போ இன்றைக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை, அப்போ ஒரு ஃப்ரீயான நாள் தானே. அப்போ மற்ற டைம்ல ஸ்கூலுக்கு போயிட்டு கிளாஸுக்கு போவாங்க. அப்போ ஒரு படிக்கிற மாணவி என்றதால ஞாயிற்றுக்கிழமை அந்த உதவி வீடியோ எடுத்தா நல்ல மண்ணு பார்த்து இப்போ நான் எடுத்திருக்கிறேன். ஆஹ் இன்னொன்று என்ன சொல்லணும்டா, இந்த பாருங்க Batticaloa கிளைமேட்டை பாருங்க, சரியான வெயில், வெயிலும் காத்தும். இப்போ கூட எனக்கு ஃபீவர், ஒரு உடம்பு சரியில்லை, தடுமலா தான் இருக்கு. இருந்த போதும் அப்போ நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டோம். அப்போ எல்லா தடைகளையும் தாண்டி தானே ஆஹ் வரணும். அதனால இப்போ எனக்கு உடம்புக்கு சரியில்லை, அந்த நிலையிலையும் இப்போ பேசுறேன். இந்த வீடு ஞாபகம் இரு ஞாபகம் காட்டினேன் நான், போன உதவி வீடியோல காட்டினேன் நான். அந்த இருக்காங்க அம்மா, வாங்க பாருங்க. சரியா நம்ம நெருப்பு வெக்கமாய் தாண்டிக்குது வெயில். என்னம்மா சரியா நெருப்பு வெக்க மாதிரி? ஆ சரியான வெக்கம் என்ன?
ஓ
அப்ப நம்ம வெயிலுக்குள்ளே நிக்க தேவையில்ல, ஒரு இணலான இடத்துல போய் இருப்போம்.
சரி, ஓகே. இப்போ நம்ம வீடியோட எத்தனை நாள்?
எத்தனை நாள்?
ஒரு மாதம் இருக்குமா?
ஒரு மாதம் இருக்கு.
ஒரு அண்ணால ஒரு மாதம் இருக்கும்.
ஓ
நானும் சரியா டேட்டை பார்க்கல, இப்போ அப்லோட் பண்ணினு. சரி, ஒரு மாதம் என்று வைங்களேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு உடனடியாக ஒரு தேவையை பூர்த்தி செய்து போட்டு போனேன் நான். சைக்கிள் ஓகேவா?
ஓ
சைக்கிள் நல்லா ஓடுதா? அது பிடிச்ச சைக்கிள் தானே. அதுக்கு பிறகு பாஸ் பேப்பரும் கேட்டீங்க, பாஸ் பேப்பரும் வாங்கினீங்களா? வேண்டியாச்சே என்ன? ஓகே. இப்போ இப்போ எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியும். இப்போ திரும்பி ஒரு தரம் வந்திருக்கேன்னா கட்டாயம் உதவி கொண்டு தான் வந்திருக்கேன்.
ம்
ஆனால் நீங்கள் நினைச்சீங்களா இப்போ நான் உடனடியாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபான்னு உங்களுக்கு
நாங்கள் நினைக்கலம்மா அப்படி நீங்கள் இப்படி ஒரு உதவி கிடைக்குமென்னு நாங்கள் நினைக்கல.
திரும்பி வருவேன்னு நினைக்கலையா?
திரும்பி வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் வராங்களுக்கு எங்களை வறுமையை பார்த்து.
ஏன் நலங்குறீங்க? இந்த வீடியோவில் சந்தோஷமா தான் இருக்கணும். ஏன் ஏன் கண் கலங்குறீங்க? ஆனந்தத்தால சந்தோஷத்தால வருதா? ஏன் காரணம்? இன்னைக்கு எப்படி வேலைக்கெல்லாம் போனீங்களா?
இந்த வயலுக்கு போனாமா
ம். எவ்வளோ எவ்வளோ தாராங்க சம்பளம்?
இன்னைக்கு போகல. வயலுக்கு நான் நெல் வாங்கத்தாம்மா.
நெல் வாங்க வாங்குறேன்டா
ம் இப்போ அவங்க வட்டி முடிஞ்சா தருவாங்க, ஒரு வழி நெல் தருவாங்க,
அது
கொண்டு வந்து சாப்பாட்டுக்கு எடுக்கணும்.
கொண்டு வந்து அது என்ன விளக்கம்?
ஓ
அது
அது இந்த சூடு போடுறார்கள், வெள்ளம் ஆட்டுறார்கள்.
மிஞ்சினதை தருவாங்களா?
ஓ மிஞ்சினத்துல இந்த பிச்சை போல தருவாங்க ஒரு வழி நெல்.
ஆ, டெய்லி போகிறதா?
இல்லை இப்போ வெள்ளம் ஆட்டுற டைமுக்கு போவோம்.
வே ஆ அதனால நீங்கள் இப்போ எங்கே போகிறேன்னு சொன்னீங்க?
ஓ பாலாமடுக்கு போகிறோம் நாங்கள். பாலாமடு மறு அந்த இது கொடுவாமடு இதுக்கெல்லாம் போகிறோம் நாங்கள்.
ம்.
போய் நெல் எடுத்து வரோம் நாங்கள்.
நெல் எடுத்தீங்க. ம். சரி, ஓகே. இந்த ஆ எல்லாரும் இன்றைக்கும் போயிருப்பீங்க.
இன்றைக்கு நீங்கள் நிற்க சொன்னதால போகல. ஓ
ம். அதான் நம்பினீங்க. இப்போ நான் வளமையாக சொல்கிறது அப்படித்தானே.
ஓ
இப்போ உங்களோட வீடியோ போட்டு இப்போ நிறைய பேர் கட்டாயம் அந்த பிள்ளைக்கு உதவி கிடைக்கணும் என்று என்று கமெண்ட் பண்ணினாங்க. அப்போ அதே போல் ஒரு ரெண்டு பேர் முன் வந்து இப்போ நீங்கள் அந்த வீடியோவில் என்ன கேட்டீங்க?
ஓ
ஒரு வீட்டில இருந்து ஒரு செய்யக்கூடிய மாதிரி ஒரு கடை கடை தானே கேட்டீங்க.
உதவி தாங்க நான். ஓ ஓ
அப்போ அதுக்குரிய உதவி கேட்டிருக்கு, அதுக்குரிய உதவி கிடைச்சிருக்கு. அப்போ அது எவ்வளோன்னு பார்ப்போம், எவ்வளோ ரூபான்னு பார்ப்போம். அதுக்கு முதல் இப்போ இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கெல்லாம் போய் நல்லா படிக்கிறீங்களா? ஆ,
நல்லா படிக்கண்ணா.
நல்லா படிக்கிறீங்க.
ஓ.
ம், அதானே முக்கியம். அப்போ
அவ சொன்னா நீங்கள் நான் இந்த ஓயல் எழுதணும், இந்த ஓயல் எழுதணும், நான் பள்ளிக்கு ஒன்னியாலே ஏழாமா செலவழிக்கிறதுக்கு நான் நின்று காமண்டுக்கு போகிறேன்னு சொன்னாவு.
ம் ஆ காமண்டுக்கா?
ஓ போகிறேன்னு சொன்னாவு.
ஆ
நான் சொன்னேன் நான் பிச்சை எடுத்து நான் படிக்க வைக்கிறேம்மான்னு.
ம், அப்படி சொன்னவே காமண்டுக்கு போவேன்.
ஓ ரெண்டு சொன்னாவு.
ஆ ஆ ம்
தானா ஒரு உதவி காட்டினா உங்கள்ட்ட
ம். எப்போ சொன்னவ இது?
இது நீங்கள் வர மத சொன்னவ நேரத்தோட.
வர முதல் இப்போ ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கு பிறகா?
ஓ ஓ சொன்னாவு நீ எங்க எனக்கு நீ எந்த நாள் உழைச்சி இப்படி படிக்க வைக்கிறதுக்கு ஒன்றும் அறியலாமா, நான் ஏழோட நான் நிற்கிறேன் ரெண்டு நான் காமண்டுக்கு நான் போய் உழைக்கிறேன்னு சொன்னாவு.
ஆ ம் ம் அ ம் அதுதான் இப்போ இப்போ Batticaloa
எனக்கு விருப்பம் இல்லை.
ம்
இவ இவ மட்டும்தான் இருக்கியா, இவ படிக்க வைக்கணும் எனக்கு ஒரு ஆசை.
ம் அதானே படிக்கணும் தானே. இப்போ அடுத்த கட்டமா இப்போ அவ ஒரு நிலைக்கு வந்தால் தான் அவட வாழ்க்கையை பார்க்கலாம்.
ஓ வாழ்க்கைக்கு பார்க்கலாம்.
ம் இப்போ நானும் அதான் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் இதுதானே. ஒரு வறுமையால படிப்புன்றது அஹ், தடைப்படக்கூடா. இப்போ நாங்கள் எதுக்காக இருக்கோம், உங்களோட நிலையை இப்போ தெரியப்படுத்தி அந்த படிப்புக்கான ஒரு உதவியை பெற்று பெற்று கொடுக்கறதுக்காக தான் இப்போ நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அந்த வகையில நிறைய பேருக்கு உதவி எடுத்து உதவி கிடைச்சிருக்கு.
ஓ
அதுதான் என்ன இப்போ சொல்லப்போனா ரொம்பவே கஷ்ட நிலையில படிப்புன்ற படிப்பை நிறைய பேர் விடுறாங்க.
ஓ
நிறைய இடங்கள்ல அந்த படிப்பு வறுமையால தடைப்படுது. ஸ்கூலுக்கு போகாம இருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போனாலும் கிளாஸ்களுக்கு போனா தானே நல்லா படிக்கலாம்.
படிக்கலாம்.
அப்ப பாடசாலையில இலவச கல்வின்றதால அஹ் போயிட்டு வராங்க. ஆனா கிளாஸ்களுக்கு இப்ப இப்ப நிறைய இப்ப பணக்கார வீட்டுல எல்லாம் ஸ்பெஷல் கிளாஸ், இப்போ இங்கிலீஷ் கிளாஸ் எல்லாம் ஸ்பெஷலா நடக்கும்.
ஓ
ஆனா என்ன, அந்த வறுமையில் இருக்கிறார்களுக்கு அந்த கிளாஸுக்கு போக கூட வசதி இல்லாம இருக்கு. ஆஹ் அதை நினைக்கும் போது தான் கவலை விளங்குதானே. இப்போ ஒரு உங்களோட நிலைமை வார மாறணுமெண்டா இப்ப இப்போ நீங்க இப்ப கணவர் இல்லாம தான் வளர்த்துருக்கீங்க இவையும்.
ஓ வளர்த்தனா. ஓ
இப்போ இவட நிலைமை மாறுறேன்டா ஒன்று என்ன, ஒரு வழி என்ன, கல்வியால மட்டும்தானே அந்த நிலைமை மாறும், வேறொரு வழியும் இல்லை தானே.
ம் வேற ஒரு வழியால மாறாது.
ம் கல்வி என்றதுதான். ஆஹ் இப்ப இப்ப ஏழு ஓஎல் எழுதி இப்போ பாஸ் பண்ணி தான் இப்போ ஏழு படிச்ச ஒரு இப்போ சொல்லுவேன், யூனிவர்சிட்டி போகலாட்டியும் ஒரு ரிசல்ட் இருந்தா அதுல ஏதாச்சும் அதன் மூலம் ஒரு தகுதி என்று வந்த மாதிரி தானே, வந்த மாதிரி தானே.
பாஸ் பண்ணிட்டோ. ஓ வந்த மாதிரி தானே.
அதுதான் அதை நினைக்கும் போது கவலையா இருக்கு. இப்ப நிறைய பேருக்கு இப்படி அந்த ஒரு வழி இல்லாம தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் இப்ப இப்ப நாங்க வீடியோ போடுறோம், அந்த சில கிராமங்கள்ல ஆஹ் எப்படி இப்ப எங்களை எப்படி தொடர்பு கொள்ற, எப்படி அந்த இன்டர்நெட் வசதி என்று அது கூட இல்லாம ஃபோன் இல்லாம கூட இருக்கிறாங்க நிறைய பேர். எப்படி தொடர்பு கொள்ற அஹ் அப்படியெல்லாம் நிறைய பிள்ளைகள் இருக்காங்க படிக்காம. அப்ப நாங்க அடுத்த கட்டமா தான் யோசிச்சிருக்கிறோம். எங்களுக்கு இப்ப ஃபோன் மூலமா இப்ப எங்களோட வீடியோ பார்த்து, நான் டிக்டாக்லேயும் வீடியோ போடுறேன், யூடியூப்லேயும் வீடியோ போடுறேன். அப்படி இப்ப எந்த வீடியோஸ் பார்த்து ஃபோன் வசதி இருக்கிறார்கள், இன்டர்நெட் வசதி இருக்கிறார்கள். அடுத்தது அவனோட ஊர்ல இப்ப ஊர்ல கஷ்டப்பட்டு இருக்கிறார்களை அடையாளப்படுத்துறதுக்கும் நெ- நிறைய நல்ல உள்ளவங்க இருக்காங்க. ஆனா அதை விட மோசமா இப்படி தானே ஒரு இன்டர்நெட் வசதி இல்லாம அஹ், நிறைய இப்ப வாகனேரியிலலாம் அந்த அநேகமான இடங்கள்ல அந்த இன்டர்நெட் வசதி இந்த ஃபோன் எல்லாம் இல்லை. அப்ப அந்த பிள்ளையெல்லாம் இப்ப நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், பிச்சை எடுக்குது அந்த பிள்ளை, கிளாஸுக்கெல்லாம் போறல, ஒன்லி ஸ்கூலுக்கு மட்டும் தான் போற. அப்ப அப்படியான பகுதிகள் எல்லாம் அப்படி படிப்பு வறுமையில அப்படி படிப்பெல்லாம் கைவிட்ட மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அஹ் சிறு வயதுல திருமணம் செய்து என்ன ஒரு கஷ்ட நிலையால திரும்ப சிறு வயதுல திருமணம் செய்து அதுக்கு பிறகு கணவனால ஏமாற்றப்பட்டது ஒரு பிள்ளையோட திரிவாங்க. அப்ப நாங்க வாகனம்
ஒரு குழந்தை ஒரு குழந்தை பிறந்தோடனே விட்டு போட்டு போய்த்திருவாங்க.
ஓ அப்படி நடக்குது.
மறு அவங்க கஷ்டப்பட்டு திரியிறான்.
ம் வாகனேரியில நாங்க இப்ப ரோட்டில் போகும்போது சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஆஹ் குழந்தை இப்ப இடுப்புல தூக்கி திட்டுறாங்க.
ஓ தூக்கி திரிவாங்க.
காரணம் அதுதான், ஆஹ் ஏமாத்திட்டு போறாங்க. ஒரு குழந்தைய ஒரு ஒரு குழந்தையோ இல்லை ரெண்டு குழந்தையோ கொடுத்து போட்டு இப்ப கணவர்மார் வேறாக்களை பார்த்து போறாங்க.
ம்
அதுக்கான முக்கிய காரணம் அப்படித்தானே. இப்ப கேட்க பார்க்க யாரும் இல்லை, இந்த அறிவுன்றது இல்லை, படிப்பறிவு இருந்தா தானே அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும். அதனால நிறைய பேர் ஏமாறுறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு வழி தானே. இப்ப படிச்சு இப்ப கலெக்டர் டாக்டர் ஆகணும்னு இல்லை தானே. சமுதாயத்துல ஒரு நல்லது கெட்டது அறியறதுக்கு தெரியறதுக்கு தெரிஞ்சு கொள்றதுக்காக அந்த அறிவுன்றது வேணும். அதை நான் நினை அதை விரும்புறேன். அதனாலதான் இப்ப நாங்களும் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். அதன் மூலமா புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் மூலமா வ- படிப்புக்கான உதவிகள் கிடைச்சு கொண்டிருக்கு. அதுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்றேன். ஆஹ் இப்ப Tamil மக்கள் அஹ் Tamil மக்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு அனுப்புறீங்க நிறைய புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள். அதுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்றேன். சரிதானே? இப்ப இந்த இந்த- அந்த வீடியோவிலே முக்கியமா படிப்பு தான் காணப்பட்டது தங்கச்சிர.
படிப்பு தான்.
ஆஹ் நான் சொல்றதெல்லாம் சரிதானே? ம் இப்ப நீங்க ஒரு முடிவு ஒன்று எடுத்த நீங்க அதுக்காக தான் இப்ப இவ்வளவு பேசினேன் நான். இப்ப அம்மா கஷ்டப்படுவான்றதுக்காக அந்த முடிவு எடுத்து காமன்ஸுக்கு வேலைக்கு போனா நீங்க எத்தனை நாளைக்கு வேலைக்கு போவீங்க, எத்தனை வருஷத்துக்கு வேலைக்கு போவீங்க? காம அதெல்லாம் சொல்லப்போனா ஒரு என்ன அஹ் ஓ, எத்தனை நாளைக்கு அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு வாழ்க்கைன்னு வந்தா ஆஹ் கஷ்டப்பட போறது நீங்க தானே.
ஓ
இப்ப நீங்க படிக்கிறீங்க, இப்ப நிறைய பேர் அப்படி விட்டுட்டு வேலைகளுக்கு போறாங்க தானே.
ம் போகிறாங்க.
அதனால நான் பொதுவா சொல்றேன், குறிப்பிட்டு உங்களை ஒண்ணு சொல்லலை, பொதுவா சொல்றேன். ஓகே, இப்ப அஹ், இது இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன். இப்ப அம்மா வீட்டுல இருந்து ஒரு தொழில் ஒன்று செஞ்சா உங்களுக்கு கவலை வராது. இப்ப அம்மா வேற இடத்த தூர இடத்த போயிட்டு வேலை செய்யறதால தானே கவலை வருது. ம் இப்ப அம்மா ஒரு வருத்தம் இருந்தா, இப்ப அம்மா எப்படி இருக்காவோ காசு அனுப்பணும்ன்றதுக்காக நீங்க வருத்தம் ஏதாச்சும் இருந்தாலும் நீங்க வேலை செய்யத்தான் வேணும்.
ஓ சரி Tamil
ம் அப்ப அதை நினைச்சு கவலை வரும் தானே. அப்ப ஆஹ் நீங்க மகளுக்கு பக்கத்துல இருந்தா அவைக்கு கொஞ்சம் நல்லா நல்லா.
நல்லா
ம் சரி, இப்ப உங்களுக்கு வீடியோ போட்டு கிடைச்ச உதவியை நான் தாரேன். அதை நீங்க சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. கட்டாயம் சந்தோஷமா தான் இருக்கு, நம்பவே மாட்டீங்க. ஆஹ் சரி, ஓகே. இதில் எத்தனை ஐயாயிரம் ரூபா தாள் இருக்குன்னு பாருங்க, எண்ணி பார்த்து சொன்னுங்க.
இருபது ஐயாயிரம் ரூபா தாள் இருக்கு.
இருபது ஐயாயிரம் ரூபா தாள் எவ்வளவு யோசிங்க. பத்தையாயிரம் தாள் ஐம்பதாயிரம். அப்ப இருபது ஐயாயிரம் தாள் ஒரு லட்சம் ரூபா.
ஒரு லட்சம் ரூபா.
ஒரு லட்சம் ரூபா கிடைச்சிருக்கம்மா உங்களுக்கு. இப்ப ஆ சந்தோஷம் தானே?
சந்தோஷமா சந்தோஷமா. ஓ எனக்கு நான் நினைக்க நினைச்சு பார்க்கலம்மா இவ்வளோ கொஞ்சம் பெருமை.
ம், நினைச்சீங்களா? அதானே எங்களுக்கு சந்தோஷம். நீங்க ஆரம்பத்திலே அஹ், கண் கலங்கிட்டீங்க, அழுதுட்டீங்க. அதான் சந்தோஷத்தால இப்ப உதவி தம்பி கொண்டு வந்திருக்கேன்ற ஒரு சந்தோஷத்தால
எனக்கு பெத்த உள்ள போல நீங்க இந்த உதவியை செஞ்சிட்டியே, எனக்கு ஒரு உதவி.
எங்களுக்கு சந்தோஷம். இப்ப எங்கள் மூலமா இப்ப உங்களுக்கு எல்லாம் உதவி கிடைக்கிறது எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். முகத்தை பார்த்தாலே விளங்கலை எங்களுக்கு சந்தோஷம் உண்டு.
சரிதானே? ஆஹ் இப்ப இதை வச்சு என்னன்னா, நீ கடை தானே கேட்டீங்க. இப்ப நிறைய பேரோட வீடியோஸை பார்த்துருப்பீங்க. இந்த காலையில அதை கொக்குடி சோழ அண்ணனுக்கு நாங்க கடந்து கட்டி கொடுத்தனாங்க. அதே பார்த்தீங்களா நீங்க? ஓ, அதே ஒரு அமைப்புலாம் வரும் இந்த கடையும். அப்ப எங்கள்கிட்ட ஆட்கள் இருக்கு. சொல்லப்போனா இப்ப இப்ப நாங்க இப்ப வீடு கட்டுறோம், ஒரு நாலு லட்சம் ரூபாயோட வீடு கட்டுறோம், அடுத்தது ஒரு க- ரெண்டு கடை கட்டுறோம். அப்ப அதெல்லாம் வந்து அதுக்குண்டு ஒரு ஆள் வச்சிருக்கோம். கான்ட்ராக்ட் எடுத்து இப்ப அந்த விலங்கு தானே. அப்ப அதுக்குரிய ஆள் வச்சிருக்கோம். ஏனெண்டா இப்ப இப்ப நாங்க வந்து இப்ப ஒரு காசை வந்து பொறுப்பெடுத்து இப்ப நாங்க அதுல மெனக்கெட்டு செய்யல தானே. இப்ப சொல்ல போனா இப்ப ஆரம்பத்துல நான் ஆஹ் காசை கொடுத்து போட்டு போகும்போதெல்லாம் அவங்க லேட். சொல்லப்போனா ஆரம்பத்துல நான் கொடுத்த காசுக்கெல்லாம் வீடியோ நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஏனெண்டா அதை வந்து அவங்க சொன்ன முறையில செய்யல. அதனால நாங்க ஒரு முடிவெடுத்து இப்ப நாங்களே பொறுப்பெடுத்து செய்யற மாதிரி அதை சக்சஸ்ஃபுல்லா தான் செஞ்சு கொண்டிருக்கிறோம். நீங்க பார்த்திருக்கலாம். ஆஹ் ஒரு ரெண்டு வீடு கட்டி கொடுத்துருக்கோம். நார்மலா ஒரு வீடு திருத்தி கொடுத்துருக்கோம். ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாயோட ஒரு நார்மலா ஒரு வீடு ஒன்று கட்டி கொடுத்துருக்கோம். டொய்லெட் கட்டி கொடுத்துருக்கிறோம். அடுத்தது இப்போ பெண்டிங்ல பெருக்கி ஃபியூச்சர்ல வீடியோ அப்லோட் ஆகும். ரெண்டு கடை, ஒரு பெரிய ஒரு வீடு, நாலு லட்சம் ரூபாயோட வீடு. இப்போ அதெல்லாம் நாங்கள் சக்சஸ் சக்சஸ்ஃபுல்லாக தான் இப்போ கொண்டு போகிறோம். அப்போ அதனால இப்போ எப்படி தானே இப்போ என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த பணத்தை வச்சு இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் மெனக்கட்டு இப்போ உங்களுக்கு ஒரு ஆம்பளை துணை இல்லை தானே. இப்போ அதனால இப்போ நாங்களே இப்போ சொல்ற விளங்கித்தானே. இப்போ அதனால இப்போ நாங்களே அதை முன்னிட்டு செஞ்சு தருவோம். விளங்குதானே? இப்போ அதுதான் நான் சொல்றேன். அப்போ இப்போ எங்களை நம்பி பணம் அனுப்புறாங்க. அப்போ அதை நான் அஹ், சரியான முறையில் இல்லை, எங்களுக்கு எல்லாம் வீடியோ தானே. இப்போ காசு உங்களுக்கு போய் சேர்ந்தது, இப்ப உங்களுக்குரிய காசு. இப்போ நான் பேரை சொல்லுவேன், ரெண்டு பேர் சேர்ந்தானே இந்த ஒரு லட்சம் ரூபா வந்திருக்கு. இப்போ எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஆதாரம் தான். அப்போ இதை உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா உங்களுக்கு கிடைச்சிருக்கணும், உங்களுக்கும் தெரியப்படுத்திருக்கிறேன், வீடியோ பார்க்குறாக்களுக்கும் தெரியப்படுத்திருக்கிறேன். அப்போ காசு அனுப்பினாக்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு போய் சேர்ந்ததுண்டு. ஆஹ் இப்போ நான் இப்போ இந்த காசு தாங்க, இப்போ நான் இப்போ இதை வாங்கி எடுத்துட்டு இதை முடிச்சு போட்டு அதை நான் வீடியோ காட்டத்தானே, வீடியோ மூலமா காட்டத்தானே வேணும். இப்போ இப்போ சொல்ல போனா இப்போ நாங்கள் ஒரு வீடு கடையை முடிச்சுட்டு அதுக்குரிய செலவு எவ்வளவு வந்துட்டு நாங்கள் உரியாக்களுக்கு அனுப்புவோம். அப்படி அனுப்பி தொடர்ச்சி எங்களோட சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்போ எப்படின்னா நாங்கள் சரியா செய்கிறோம். அதனால தான் நிறைய பேர் தொடர்ச்சியா நாங்கள் சரியா செய்யறதால தானே ஒரு தனிநபர் தொடர்ச்சியா எங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு.
ஓ
அப்ப அதனால ரொம்பவே சந்தோஷம் எனக்கு. நிறைய பேர் நம்புறீங்க, சப்போர்ட் பண்றீங்க. அப்ப உங்களுக்கு ஆஹ் அந்த கடை ஒன்று கட்டி தந்தா ஆஹ் முதலன்றது ஒரு மரக்கறி மட்டும்தான், மரக்கறி கடை தானே, மரக்கறி கடை.
ஓ
அப்ப உங்களுக்கு ஆஹ் அமனா சீட்டால போட்டு ரூம் மாதிரி கட்டி எடுத்தா அது உங்களுக்கு போதுமானது.
ஓ
ம் அப்ப நீங்க வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், அந்த காலையில அதை அண்ணனுக்கு நான் கட்டி கொடுத்தனாங்க, அதே அமைப்புலாம் கடை வரும். ஓகே, இப்ப என்ன சொன்னா இந்த ஒரு லட்சம் ரூபா அனுப்பின யார் யாருன்னு நம்ம பார்ப்போம். அவங்களே மாறக்கூடாது. அப்ப எனக்கு இப்ப நான் ஒரு பாலமா தான் செயல்படுறேன்.
ம்
மற்றது அவங்க வெளிநாட்டுல இருந்து அனுப்புறாங்க. புலம்பெயர்ந்த நம் Tamil உறவுகள் இப்ப Tamil மக்களுக்கு, இப்ப கஷ்டப்படுற Tamil மக்களுக்கு கொடுங்கன்னு அனுப்புறாங்க. அப்ப ஒரு அண்ணனோட பேசுவோம். இன்னொரு அண்ணன் அவரு வேலை பிஸியா இருக்கிறதால அவரு கோல் எடுக்க மாட்டாருன்றாரு. அப்ப வளமையா சேகர், கனடாவில் இருக்கிற சேகர் அண்ணன் தெரியும், அடிக்கடி அந்த பேரை சொல்றேன் நான். கனடாவில இருந்து இந்த படிப்புக்கு முன்னுரிமை கொடுத்து சொல்லப்போனால் ஒரு ஆஹ் மாதாந்த கொடுப்பன ஒரு இப்போ நான் வீடியோ போட்ட ஒரு மாணவிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறாரு. ஆஹ் ஒரு நல்ல மனிதர் அவர். இப்போ அவரோட பேசுவோம். ஆஹ் என்ன சொல்றேன், எனக்கும் இந்த எமோஷனலாக தான் இருக்கு. வேணும்னு சொன்னா இப்போ தொடர்ச்சியாக சப்போர்ட் பண்றாங்க ஒரு நல்ல உள்ளங்களோட. இப்போ நம்ம ஒரு பழக்கம் ஒன்று இருக்குதானே, இப்போ அவங்களோட பேசும்போது நம்ம நல்ல விடயத்தை எடுத்துக்கொள்வோம். அது நல்ல என்று நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ அண்ணனோட பேசுவோம். இப்போ அண்ணனோட பேசுவோம்.
ஹலோ.
ஓம் ஹலோ, வணக்கம் அண்ணன், எப்படி இருக்கிறீங்க?
ம் சொல்லுப்பா தம்பி, நல்லா இருக்குமா?
ஆ ஓகேண்ணே. இப்போ நீங்கள் ஒரு கலைச்செல்விக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்பியிருந்தீங்க. அந்த படிக்கிற புள்ள, ஆர்ட்ஸ் படிக்கிற புள்ள, ஏஎல் படிக்கிற புள்ள.
ம்.
இப்போ அவங்களோட உதவி வீடியோ தான் செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக இன்னொரு பிள்ளைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க.
Very good.
அப்போ அதோட சேர்த்து இன்னொரு இந்த இன்னொரு பிள்ளை ஆஹ் சந்தோஷமா இருக்கேன்னு நான். நீங்கள் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து நிறைய பேருக்கு இப்போ நார்மல் கோலம் வந்து ஒன்று கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து இப்போ நிறைய பேருக்கு இப்போ சப்போர்ட் பண்றீங்க தானே, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, இப்போ நீங்க ஆஹ் உதவி செஞ்ச பிள்ளையோட பேசுங்களேன்.
ஆ, ஒரு இப்போ கொடுங்க.
ஓ இந்த பேசுங்க.
ஹலோ அண்ணா,
இல்லைங்களா, நார்மல் கோலம் வந்து கொண்டிருக்கேன்.
ஆ சொல்லுமா, நல்லா படிக்கிறீங்களா?
நான் நல்லா படிக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ம். நான் ஃபைன்மா, நல்லா இருக்கேன். நல்லா படிங்க, எல்லாமே சரியாயிடும். என்ன சப்ஜெக்ட் படிக்கிறீங்க?
நான் ஆர்ட்ஸில் வந்து தமிழும் பொலிட்டிக்கலும் வரலாறும் எடுக்கேன்.
ம். ஆ, very good. ஏ லெவலா?
ஓமண்ணா, ஃபஸ்ட் இயர் படிக்கேன் நான்.
ம். ஆ, very good, very good. ம். நல்லா படிங்க, ஆல் the best. ம்.
ஓமண்ணா, எனக்கு ஹெல்ப் பண்ணதை அண்ணா சொன்னாங்க. ரொம்ப thanks அண்ணா.
ம், ஆமா. ம் சந்தோஷமா, நல்லா படிங்க, எல்லாம் சரியாயிடும். சரிங்களா?
ஓமண்ணா.
ம்.
சரி அண்ணன், நான் நன்றி
ஓகே.
நன்-
சொல்லுவீங்களா அண்ணனுக்கு?
ஓகே.
நன்றி, எங்களுக்கு எங்களுக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு நன்றி மகன்.
ம் சரி, நீங்க அப்ப ஐம்பதாயிரம் அனுப்பியிருக்கீங்க.
ம் சந்தோஷமா, சந்தோஷம்.
இப்ப வேற சப்போர்ட்டும் கொடுக்க போறீங்களா தங்கச்சிக்கு?
நான் ஸ்ட- நான் ஸ்டடீஸுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்ப்பா. படிக்கிறதுக்கு நான் ப- நான் டெஃபினட்டா பார்த்துக்கிறேன்.
ஆ சரி அண்ணா, ஓகே அண்ணா. இப்போ ஒரு படிப்புக்கு சப்போர்ட் பண்ணுங்களேன். சரி அண்ணா, சந்தோஷம்.
ம்.
தொடர்ச்சியா என் மூலமா நிறைய பேருக்கு இப்போ ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறீங்க.
ஓகே.
ஆஹ் கனடாவிலிருந்து சேகர்.
சந்தோஷம்.
அப்படித்தானே என்ன?
ம். ஆமா, கரெக்ட். ம்.
ஆ கரெக்ட் அண்ணே. ஓகே அண்ணே, சந்தோஷம் பேசினது. இப்போ உங்களுக்கு நைட்டாக இருக்கும், அப்போ நீங்கள் தூங்குங்க. சந்தோஷம்.
ஓகேப்பா. ம்.
Okay okay.
Thank you.
சரி, அண்ணனுக்கு அங்கே நைட் தானே. அப்போ ஆ ஓகே. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இந்த உதவி கிடைச்சது?
சந்தோஷம் சந்தோஷமான எங்களுக்கு.
ஆ சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா கிடைச்சிருக்கு. அப்போ அதை வச்சு நம்ம கடை கட்டிட்டு, அது மட்டும் தானே நீங்கள் கேட்டீங்க? ஆ விளங்கல. இல்லை, கடை தானே இப்போ முக்கியமாக கடை தானே.
முக்கியமாக கடை தானே.
ஓ, முக்கியமாக கடை தானே. அப்போ இந்த ஒரு லட்சம் ரூபா பயன்படுத்தி நம்ம அதை கட்டி முடிப்போம். அதையும் வீடியோ மூலமாக பார்ப்பாங்க நிறைய பேர். ஆ ஓகே. இப்போ உங்களுக்கு சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். சரிதானே? ஏ என்ன யோசனை?
இல்லைன்னா இனிமேல் அம்மா வந்து என் கூட தான் இருப்பாங்க. இனி அம்மா வருவாங்களே, வ அவங்களுக்காக பார்த்து இருக்கணுமேன்ற அந்த கவலை இல்லை. இனிமேல் என்ன பிரச்சனைனாலும் எங்களோட அம்மா வந்து என்ன என்னைய வந்து பக்கத்துல இருந்து பார்த்துப்பாங்க. அதனாடி வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா இனிமேல் அம்மா எனக்கு பக்கத்தில் இருக்க போகிறாங்க. இந்த உதவி செஞ்சவங்களுக்கு வந்து என்னுடைய நன்றி.
ம் சரி. ஆ, அதான் இப்போ தங்கச்சி சொன்னாங்க. இப்போ முக்கியமான காரணம் அதுதானே. இப்போ அம்மா தூர இடத்துக்கு போகிறதால இப்போ அம்மா அங்கே எப்படி இருக்காவோ என்ன ஒரு கவலை வருந்தானே. அப்போ கடைசி பிள்ளை வேற. சரி, ஓகே. எங்களுக்கு சந்தோஷம். அப்போ இனிமேல் அம்மாவுக்கு பக்கத்துலேயே நீங்கள் இருக்கலாம். எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அந்த வேலையை செய்து முடிப்போம். ஓகேவா? இப்போ நம்ம இந்த வீடியோ முடிப்போம். அப்போ ஐம்பதாயிரம் ரூபா இந்த சேகரன் அனுப்பினவர் கனடாவில் இருக்கிற. அடுத்த ஐம்பதாயிரம் ரூபா லண்டனில் இருக்கிற தீபன் அண்ணன் தான் அனுப்பினாரு. அவர் நான் கேட்டேன்னா நான் அவர் பிஸியாக இருப்பார். எனக்கு ஆசை இப்போ உதவி செஞ்சாக்களை இப்போ யாருக்காக உதவி செய்கிறாங்களோ அவங்களோட பேச வைக்கணுமெண்டு. அப்போ எல்லார்ட்டையும் கேட்பேன் நான். நான் சிலாக்கள் சொல்லுவாங்க டைம் வித்தியாசம், நான் வேலையில் இருக்கிறோம் பேச முடியாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அண்ணன் இப்போ நைட் டைம், அதனால அவரும் கோல் எடுத்து பேசினார். அவர் வே வேலை டைமில் நாங்கள் வீடியோ செஞ்சிருக்கோம், அவராலையும் பேச முடியாமல் போயிருக்கோம். ஓகே, அப்போ நம்ம வீடியோ முடிப்போம். சரியானே?
சரி, சந்தோஷம்.
சந்தோஷம் தானே? நீங்கள் இனிமேல் கவலைப்படக்கூடாது. ஒரு தம்பியா தம்பியா வந்து உங்களுக்கு தம்பியா உங்களுக்கு ஒரு அண்ணனா வந்து நான் உதவி செஞ்சிருக்கேன். சரியானே? இப்போ நீங்கள் எதிர்பார்த்தீங்க, இப்போ நான் வந்து வீடியோ எடுத்து தான் கட்டாயம் உதவி கிடைக்கணும்னு ஒரு நம்பிக்கை இருந்தது.
நம்பிக்கை.
ம் நம்பிக்கை இருந்ததால தானே இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால எல்லாரும் நம்புங்க. இப்போ நிறைய பேருக்கு இப்போ என் மூலமா உதவி கிடைச்சி கொண்டிருக்கு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம், எனக்கு ஒரு பாக்கியம் தானே அது. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ நான் சில இடங்களுக்கு போகும்போது இப்போ எல்லாரோடையும் செய்யலாம், நீங்கள் இந்த வடிவம் செய்கிறீங்க, வாழ்த்துக்கள் வந்து நிறைய பேர் வாழ்த்துறாங்க. கொமெண்டுகளும் வருது, நல்ல நல்ல கொமெண்டுகளும் வருது, அதுக்கு நன்றி. சரி, ஓகே. அப்போ நீங்க சந்தோஷமா இருங்க. இப்ப நான் சில விஷயங்களை பேசிட்டு முடிக்கிறேன், சரியா? இப்ப உங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா கடை ஒன்று முன்னுக்கு இருக்கும். நீங்க இடத்தை பார்த்து இங்கதான் இவிடத்தான் கட்டணும்னு சொன்னா சரி, அது மட்டும் தான் உங்களோட வேலை, சரியா? ஓகே. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்சிருக்கு. இப்ப கையில இப்ப இந்த இப்ப எடுத்த வீடியோ மூலமா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்த நான். ஆரம்பத்துல வீடியோ எடுக்கும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்த நான். அது கனடாவில் இருக்கிற மைத்திலி அக்கா அனுப்பின ரூபா. இந்த வீடியோல கனடாவில் இருக்கிற சேகர் அண்ணன் ஐம்பதாயிரம் ரூபா, லண்டன்ல இருக்கிற தீபன் அண்ணன் ஐம்பதாயிரம் ரூபா அனுப்பினாங்க. மொத்தமா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா சொல்லப்போனா என்ன யூடியூப் வீடியோல பார்ப்பீங்க, முன்னூற்றி ஐம்பத்தி நாலு வீடியோஸ் கிட்ட காட்டும். அது எல்லாம் ஹெல்பிங் வீடியோ இல்லை, ஒரு நூற்றி பதிமூணு வீடியோ தான் ஹெல்பிங் வீடியோவா இருக்கு. இப்போ டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் ஆக போகுது. இப்போ சப்போர்ட் பண்றீங்க, இப்போ நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க. இப்போ நான் செஞ்சு கொண்டிருக்கிற முயற்சி ஆஹ் வெற்றி அடைஞ்சு கொண்டு வருது. இப்போ இது மட்டும் காணாதானே, இப்போ நான் ஒரு நிலைக்கு போகல, ஆஹ் இன்னும் சப்ஸ்கிரைபர்ஸ் கூடணும், இன்னும் நிறைய உதவி திட்டங்களை நான் செய்யணும். அதுக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு காரணமா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனால மறக்காம வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. பார்த்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சொல்லப்போனா இப்போ நாங்கள் பிளான் பண்ணிருக்கிறோம், இப்போ டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் ஆனதுக்கு பிறகு கேக் வெட்டி கட் பண்ணணும்னு. ஏன்னு சொன்னா ஒரு அச்சீவ்மெண்ட் தானே. இப்போ நாங்கள் ஒரு ஒன்றை முடிச்சிருக்கிறோம், ஒரு பிரயோஜனம். இப்போ நாங்கள் எவ்வளோ இப்போ சொல்ல போனால் இப்போ Batticaloa வில் எவ்வளோ இடங்களுக்கு போயிருக்கிறோம். கிளைமேட் பாருங்க, சரியான வெயிலா இருக்கு, காத்தாவும் இருக்கு. இப்போ எனக்கு கூட ஒரு உடம்பு சரியில்லை, இந்த புழுதிக்குள்ளெல்லாம் போறதால டஸ்ட்டுகள் பட்டு தடுமலாயமா இருக்கு. அப்ப நாங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம், அதுக்குரிய பலன் அது கிடைச்சா அதை செலிப்ரேட் பண்ணணும் தானே. அதனால கட்டாயமா அந்த கேக் வெட்டிப்படும். ஆஹ் ஏன்னா சந்தோஷம், சந்தோஷத்துக்கு ஒரு வெளிப்பாடு தானே அது. அதனால தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப ஃபியூச்சர்ல இப்ப நான் நிறைய வேலை திட்டங்களை முடிச்சிட்டோம். இப்ப கோழிக்கூடு முடிச்சிருக்கோம், ஒரு ரெண்டு கடை முடிக்க போறோம், ஒரு நாலு லட்சம் ரூபாயோட ஒரு வீடு முடிக்க போறோம். ஆஹ் சொல்லப்போனா அந்த வீடு முடிஞ்சிட்டு இன்றைக்கு இன்றைக்கு வேலை நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு இன்றைக்கு ஒரு நாள் வேலை தான் இருக்கு. அதனால தொடர்ச்சியா பாருங்க. இப்ப நான் இப்ப விலங்குதானே நான் தெரியப்படுத்துறேன். இப்ப ஒரு இடத்த போகும்போது அவனோட நிலையை தெரியப்படுத்துறேன். அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன உதவி தேவையோ உடனடியாக செய்து போட்டு அதை அதன் மூலமா உங்களோட கையிலே பார்வையாளர்களுக்கே விடுவேன். அதன் மூலமா உதவி கிடைச்சா சந்தோஷம், விலங்குதானே. அப்ப தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணுங்க, புலம்பெயருங்க தமிழர்களுக்கு நன்றி. இப்ப உங்களால நான் செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். ஓகே, இப்ப டென் கே ஆயிருக்கு. ஆஹ் அடுத்தது என்ன, பதினையாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் என்று போய் கொண்டு இருக்கணும். ஏன்னு சொன்னா இப்ப நான் ஒரு நிலைக்கு வந்தா தான் ஆஹ் இதை விட நிறைய விஷயங்களை செய்யலாம். அதுக்காகத்தான் ஆஹ் என்ன ஒரு முயற்சி வெற்றி பெறணும் என்று நான் நினைக்கிறேன். அதனால தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்க, ஓகேங்க. இந்த வீடியோ இதை முடித்துக் கொள்றேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.